வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இன்று நான் உனக்கு என் சத்திய வாக்கினை தரவே வந்துள்ளேன். ஒன்றல்ல இரண்டல்ல, அத்தனையும் என் சத்திய பிரமாணங்கள். பெற்றுக்கொள் செல்லமே, இந்த வாக்குகளை மனமாற பெற்றுக்கொள். நான் ஒரு பொழுதும் வாக்கு மீற மாட்டேன் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை எனும் ஓடத்தை என்னிடம் தந்துவிட்டால் இந்த வாழ்வெனும் கடலை கடக்க நான் உனக்கு உதவி செய்வேன். என் திருவுருவ படத்தின் அருகில் நீ வந்து நின்றாலே போதும், உன் மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையையே என்னிடம் தந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது உன் மனதை செலுத்தி வந்தால் அனைவரும் உன் மீது நம்பிக்கை வைப்பார்கள். என்னையே நீ நினைத்து கொண்டிருந்தால் அனைவரும் உன்னையே நினைத்திருப்பார்கள். என்னையே நீ வேண்டிக் கொண்டால் உன்னுடைய அனைத்து வேண்டுகோளின் போதும் நான் வந்து உனக்கு வழிகாட்டுவேன். என்னை தூய கண்களுடன் நீ தரிசித்தால் அனைவரையும் அன்புடன் பார்க்க வைப்பேன். என்னை மனதில் நினைத்து கொண்டு எந்த காரியத்தை செய்தாலும் அதில் நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ தனிமையை உணரும் பொழுதும், மனம் சோர்ந்து போகும் பொழுதும், தனியாக நடந்து செல்லும் போதுமே கூட ஒரு முறை என்னை மனதால் நினைத்தால் கூட உன் முன்னால் நான் வந்து எந்த உருவிலேனும் நிற்பேன். கணிசம் என் புகைப்படத்தையோ அல்லது என் பெயரையோ கூட உன் கண்களில் பட வைப்பேன். நீ குழம்பி திரியும் வேளையில் எந்த குரலிலாவது வந்து உன் குறையை நான் தீர்த்து வைப்பேன். ஆறுதலுக்காக அலையும் உன் மனதிற்கு அன்பான வார்த்தைகளை கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு யாரும் இல்லை என்று நீ ஏங்கி தவிக்கும் தருணங்களில் எப்படியேனும் நான் உன் அருகில் இருப்பேன். என் அருகாமையை உனக்கு உணர வைப்பேன். நீ என் முன் கைகூப்பி நின்றால் போதும், உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்தும் தடங்கல்களையும் தடுத்து நிறுத்துவேன். என் பாதங்களில் சரணாகதி அடைந்து விட்டாயானால் உன் அத்தனை சங்கடங்களையும் நான் பார்த்து கொள்வேன். இவை எல்லாவற்றையும் வெறும் வார்த்தைகள் என்று நீ கடந்து போனால், ஆம் பிள்ளையே, இவை வார்த்தைகளாகவே இருக்கும். ஆனால் இந்த முருகனின் சத்திய வாக்காக உன் மனதில் நீ ஏற்றுக்கொண்டால் அது சத்தியமாக பலித்தே தீரும். இத்தனையும் உன் வாழ்க்கையில் பலிக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.
இப்போது கூட்டு பிரார்த்தனைக்கான நேரம். எல்லாரும் ஒரு நிமிஷம் அமைதியாக கண்களை மூடி நம்ம கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டு வேண்டுதல் வச்சு பெயர் கொடுத்த எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை செய்யலாம். நம்ம எல்லாருடைய வேண்டுதல்களையும் அந்த இறைவனோட பாதத்தில் சமர்ப்பிக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டுதல் வச்சவங்க நல்ல திருமண வரன், தான் நினச்ச வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை, நினச்ச வேலை, நினச்ச படிப்பு படிக்கணும், தொழிலில் நல்ல வளர்ச்சி அடையணும், நல்ல சம்பாதிக்கணும், வருமானம் வரணும், வீட்டில் இருக்க பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், கணவன் மனைவிக்கிடையே இருக்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், வீட்டில் இருக்க கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், தன்னோட அண்ணனுக்காக, தன்னோட அக்காக்காக, தம்பிக்காக, அப்பா அம்மாக்காக, எல்லாருக்காகவும் தன்னோட பிள்ளைகளுக்காக வேண்டுதல் வச்ச எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும். நல்ல காலேஜில் சீட்டு கிடைக்கணும், அரசாங்க பணி கிடைக்கணும், ஆசிரியர் வேலை கிடைக்கணும். இது போல் தனக்கு என்னென்ன வேண்டுமோ எல்லாரும் தங்களோட வேண்டுதலை வச்சிருக்கீங்க. எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கண்களை மூடி பிரார்த்தனை செய்யலாம். நம்ம எல்லாரும் ஒரு மனதோட இந்த நிமிஷம் நம்ம செய்கிற இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக அந்த இறைவனோட செவிகளில் போய் சேரும். நிச்சயமாக நம்ம எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறத்தான் போகுது. அந்த நம்பிக்கையோட இந்த நிமிஷத்தில் எல்லாருக்காகவும் நம்ம பிரார்த்தனை செய்யலாம். பிரார்த்தனையை முடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றி தரப்போகிறதுக்காக அந்த இறைவனுக்கு நன்றியை சொல்லி இந்த கூட்டு பிரார்த்தனையை முடிச்சுக்கலாம். கண்டிப்பாக யாரெல்லாம் இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டீங்களோ உங்கள் எல்லாருடைய வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க, நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.